திருமணமாகி இந்த குறுகிய காலத்துக்குள்ள இவ்வளவு சின்ன விஷயம் இதுக்கெல்லாமா சண்டை போடுவா அப்படின்னு நீங்க நினைச்சது எதுக்காக?
சார், அதாவது காதலிக்கும் போது வந்து அவங்க எனக்கு பாட்டு பாடுவாங்க, நான் அவங்களுக்கு கவிதை சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக எங்கள் லவ் ஸ்டார்ட் ஆனதே ஒரு சாங்கில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் எனக்கு கவிதை சொல்ல மாட்டேன்ற, ஸோ இப்படின்ற ஒரு ரீசனாக வச்சே சண்டை போட ஆரம்பிச்சாங்க என்கிட்ட.
நீங்க வந்து வருஷம் பூரா லாயர் பிஸியா இருக்கீங்க, குறைஞ்சபட்சம் மே மாசத்துலயாவது சொல்லலாம்ல கவிதை.
இல்லை சார், ஆக்சுவலாக நான் வந்து கவிதை சொல்கிறது வந்து ஸ்டார்டிங் அந்த லவ் பண்ணுற டைமில் அந்த ஒரு ஃபீல் எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் இருந்துச்சு. ஸோ நான் இப்போ எதுக்காக கல்யாணம் பண்ணிட்டோம், பண்ண அப்புறம் நம்மளுக்கு லைக் அடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, ஃபீலிங்ஸ் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது.
எனக்கு இந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது காதலிச்சோம், பல விஷயத்தை கவிதை நினைச்சு சொன்னோம், அதுக்காக அதெல்லாம் கவிதை அர்த்தம். அப்போ கல்யாணம் பண்ணிட்டோம், அடுத்த வேலை இருக்கு, பார்க்கறதா அதை விட்டு விட்டு கவிதை எழுதுறதாங்கிறார் அவர்.
மிட் நைட்லலாம் வீடியோ காலில் உட்காந்து கவிதையாக சொல்லுவார் சார். அது சுட்ட கவிதை படத்தில் வர்றது தான் சொல்லுவார். பட் ஸ்டில் அது நல்லாயிருக்கும். இப்போ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுற சொல்ல மாட்டேங்கிறார் கேட்டாலும்.
சார், அப்போ அவங்களும் எனக்கு பாட்டுலாம் பாடிட்டு இருந்தாங்க சார். காலைல எழுப்பி பாட்டு பாடுவாங்க. நான் எத்தனையோ வாட்டி கேட்டுட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஒரு பாட்டு பாடுன்ட்டு, இது வரைக்கும் எனக்கு பாடுறது இல்லை சார்.
பாடுறேன் சார்.
ஓகே.
நானும் ஓர் பெண்ணின பிறந்த பலனை இன்றே தான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிறாய், என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ? Thank you.
Super, very nice. இந்த சின்ன விஷயத்துக்காக இவ்வளவு கோவப்படுவாங்க நீங்க நினைச்ச கணம் இது மனைவியை பத்தி?
சாரி சொல்லலை அப்படின்ட்டு பயங்கர சண்டை வரும் சார். ஃபஸ்ட்டு நான் வந்து சாரி சொல்லலை அப்படின்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். ரெண்டு விஷயத்துக்கு வரும். ஒன்று சாரி சொல்லலை, இன்னொன்று அப்ரிஷியேட் பண்ணல அப்படின்றதுக்காக. ஃபார் எக்ஸாம்பிள், சாம்பார் நல்லா இருந்துச்சு அப்படின்றத நான் நல்லா சாப்பிட்ருப்பேன். பிளேட்டில் ஒரு சின்ன ரைஸ் கூட இருக்காது, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். இந்த சாம்பார் நல்லா இருக்குன்னு தான் சொன்னால் என்ன அப்படின்னு ஆரம்பிக்கும் பிரச்சனை.
சார், ஆக்சுவலாக அவங்க சொல்லவே மாட்டாங்க.
இல்லை, ஓரளவுக்கு நல்லாவே சமைப்பாங்க. அதனால எனக்கு ஓரளவுக்கு ஹேபிச்சுவல் ஆயிடுச்சு சமைக்கிறாங்க அப்படின்ட்டு. அது ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு சாம்பார் நல்லா இருந்து, இன்னைக்கு கீரை நல்லா இருந்துச்சு அப்படி சொல்றதை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
ஓகே,
சார், ஆக்சுவலாக இதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, நம்ம இப்போ தான் அந்த லைஃப்குள்ளே என்டர் ஆயிருக்கோம். ஸோ அவங்க சாப்பிட்டு வளர்ந்த விதம் வேறையா இருக்கலாம், எங்கள் வீட்டில் நான் பார்த்து சமைச்ச விதம் வேறையா இருக்கலாம்.
கரெக்ட்.
ஒரு நேரம் அவங்க ஒழுங்காக சாப்பிடலை அப்படிங்கும் போது நமக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும்.
ஓகே, இப்போ திருமணமாகி அதிகபட்சம் ஒரு வருஷம் இங்கே இருக்கவங்க நான் புரிஞ்சுக்கிறேன். என் அம்மாவோட கம்பேர் பண்ணால் என் மனைவி ரொம்ப மாடர்ன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?
சார், எங்கள் வீடை பொறுத்த வரைக்கும் அம்மா வந்துட்டு என் தங்கச்சி நிறைய வேலை வாங்குறது அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். கேர்ள்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறதே என் ஒய்ஃபு என் லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே பையனும் இதெல்லாம் பண்ணலாம். எங்கள் அம்மா எது என்னை எதுவுமே பண்ண விட்டதில்லை.
ப்ராப்பரான தமிழ் அம்மாவுடைய குணம், ஆம்பளை பிள்ளைக்கு வேலை சொல்லக்கூடாது, பொம்பளை பிள்ளைக்கு எல்லா வேலையும் சொல்லலாம் அப்படின்னு.
ஆனால் என் ஒய்ஃப் கூட நான் வந்ததுக்கப்புறம் தான் ஓகே இதை பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. இப்போ அவள் சமைச்சிட்டு இருக்கும்போது நான் பாத்திரம் கழுவி தர்றது ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனால் அம்மா கூட இருக்கும்போது இது ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு.
இப்போ நீங்கள் அம்மாவோட இருக்கீங்கன்னா தனி குடித்தனமா?
தனி கொடுத்தணும்
ஓகே. இப்போ நீங்கள் வீட்டில் தட்டு கழுவுற அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும். இப்போ பார்த்து அவங்களுக்கு ஷாக்கு. ஆனால் இப்போ நான் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, நல்லா தான் இருக்குது. ஏன்னா அவள் சமைச்சிட்டா, அவள் எனக்கு தானே சமைக்கிறா, நான் அவளுக்கு கழுவி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க?
பேச மாட்டாங்க, ஒரு நாள் ஆகும், ஆனால் அப்புறம் சரியாயிருவாங்க.
ஓகே
அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அது.
பொதுவாக வந்து மாடர்ன் அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, பொண்ணுங்க ஃபினான்சியலாக ஃபஸ்ட்டு அவங்க ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் பார்ப்பேன் சார். அதை என் ஒய்ஃபு கரெக்டாக அதை சொல்லுவாங்க. அது தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட பைசா இருக்குது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒவ்வொரு டைமும். அப்போ நான் வேலைக்கு போய் நான் ஏர்ன் பண்ணேன்னா நான் செலவு பண்ணலாம்ல, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கும், அது வேறு. பட் ஒரு பையன் கையில் ஒரு ஜென்ஸ் கையில் பணம் இருக்குது. ஸோ அந்த ஜென்ஸை எப்போவுமே ஒரு உமன் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கா. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இங்கே தான் சிக்கல் உருவாகுது அப்படிங்கிறத அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சொல்லுதான்னு எனக்கு தெரியல, ஆனால் அதை கரெக்டாக சொல்லும். அப்போ நானும் வேலைக்கு போகணும், நானும் ஏர்ன் பண்ணணும், அப்போ தான் எனக்கும் சில ரெஸ்பெக்ட் வரும், எனக்கும் சில மரியாதை இருக்கும், அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு அந்த பாயிண்ட் ரொம்ப பிடிக்கும், அதை நான் புரிஞ்சுப்பேன். அதனால் ரொம்ப மாடர்ன் அப்படின்னு நான் நினைப்பேன்.
ஓகே.
மறுபடியும் நான் ஃபுட்டு ஃபுட்டுக்குள்ளே தான் வரேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிராமம்தான். ஸோ யூஸ்வலாக ரைஸு, தோசை, இட்லி கண்டினியூவாக எல்லா வாரமும் இதாக இருக்கும். ஆனால் எனக்கு ஃபுட்டில் மாடர்னாக இவ்வளோ சமைக்க முடியும், வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு கிடச்சதே பார்த்ததே கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
திருமணமாகி இவ்வளோ குறுகிய காலத்துக்குள்ள நாம் நினச்ச எந்த எதிர்பார்ப்பும் நிறைவேறலை கணவன்கிட்ட. நான் என்னென்னமோ நினச்சிருந்தேன், நான் டேடோட லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் இப்போ. ஆனால் நீ அப்படி கொண்டாடி பார்த்துக்கல, நீ என்னை பார்த்துருக்க வேண்டியவன், நான் உன்னை நம்பித்தானே வந்தேன் அப்படின்னு சொல்வது இருக்குல்ல, அது ஏறத்தாழ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னென்னா, அல்லது சீக்கிரம் புரிஞ்சிடும். கணவன் மனைவி என்பது ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் அல்ல, புரிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள். புரிந்து கொள்வார்களா அப்படின்னா கடைசி வரை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆணின் உலகம் வேற, பெண்ணின் உலகம் வேற. ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ள வாழ வாய்ப்பு பெற்றவர்கள், அவ்வளவுதான். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் தன்னுடைய எழுபத்தஞ்சு வயசு வரையும் என்ன சொன்னார்னா, அவர் கூடவே இருந்த மனைவியை பற்றி நானும் என் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம்னாரு. அப்போ இவர்கள் மட்டும் இல்லை, இவர்களின் மூலமாக அந்த குடும்பமும் மாடர்னாக மாறக்கூடும். நான்வெஜ் வெஜ்ஜுன்னு தனித்தனியாக சமைச்சிக்கிட்டு இருந்த குடும்பம் தன் மருமகளுக்காக பரவாயில்ல எல்லா பாத்திரத்தையும் கலந்துரு, ஒரு முக்கியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்குது. எங்கிருந்தோ வந்த ஒரு பொம்பளை புள்ள, அந்த பிள்ளைய நல்லா வச்சுக்கணும், அவளுக்கு என்ன விருப்பம் அதை கேளு, அவள் விருப்பப்படி இருந்துட்டு போகுது, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்வதான நெகிழ்வுத்தன்மைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் குடும்பங்கள் வருது. இன்னும் முழுமையாக வந்துருச்சானா இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நான் எப்படி மதிக்கப்படுகிறேனோ அப்படி சமூகத்தில் அவளும் மதிக்கப்பட வேண்டும்ங்கிற சிந்தனையை புரிந்து கொள்கிற தலைமுறை இருக்குல்ல, அது இந்த தலைமுறை தான். அதனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க முன்ன பின்ன. ஆனால் பரவாயில்ல, அந்த ஒரு மாபெரும் விஷயத்துக்காக மற்ற எல்லா தப்பையும் மன்னிச்சிடலாம் அவர்களை. அந்த வகையில் அவர்கள் கிரேட்டு தான் நான் சொல்லுவேன்.